என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நான் இருக்கின்றேன் என்று மறந்து விட்டாயா? உன்னை எப்படி நான் வீழ செய்வேன்? இப்படி நீ நினைக்கும் போது எப்படி உன்னால் என்னை உணர முடியும் குழந்தையே? உன் இதயத்தில் நான் வாழ்கின்றேன் என்று. கஷ்டம் யாருக்குத்தான் இல்லை? உனக்கு, உன்னை சுற்றியுள்ளவர்களுக்கு, ஏன் உன் சாயப்பாவாகிய எனக்கும் உண்டு. கஷ்டத்தை மட்டுமே யோசித்துக் கொண்டிருந்தால் உனக்கு எப்படி வாழ்வில் முன்னேறத் தோன்றும்? நான் இருக்கின்றேன் குழந்தையே, உன்னை என்றும் திசைமாற விடமாட்டேன். நீ என் உயிராய் இருக்கின்றாய். எப்போதும் என் பிள்ளையாய் நீ இருப்பாய். உன் வாழ்க்கையில் முன்னேற நிச்சயம் நான் வழிகாட்டுவேன். அதில் நீ நிச்சயமாக பயணிக்கப் போகின்றாய், வெற்றியும் அடையப் போகின்றாய். உனக்கு ஒரு கதை சொல்கின்றேன் கேள். புல் மூங்கில் கதை உனக்கு தெரியுமா? நான் சொல்கின்றேன் கேள் குழந்தையே. புல்லை நீ மண்ணில் நட்டு வைத்ததும் உடனே வளர்ந்துவிடும். ஆனால் அது சிறியதாய்த்தான் இருக்கும். அதற்கு மேல் அதற்கு வளரும் தன்மை கிடையாது. இதுவே மூங்கிலை நீ எடுத்துக்கொண்டால் அது வைத்து ஐந்து ஆறு வருடங்கள் வளராமல் அப்படியே இருக்கும். ஆனால் அது வேரை பக்குவப்படுத்தி அது பலமாக மண்ணில் பிடிப்பான வேரை கொண்டிருக்கும். அதன் பிறகுதான் அது வளரவே ஆரம்பிக்கும். ஆனால் அது வளர ஆரம்பித்து விட்டால் அதன் உயரம் பத்து மடங்கு வளர்ச்சியை கொடுக்கும். அதன் வளர்ச்சியை எப்படியும் தடுத்து நிறுத்த முடியாது. அது மூங்கிலின் வெற்றி. புல் வேகமாக வளர்ந்தாலும் அதனுடைய வளர்ச்சி சிறியதுதான் குழந்தையே. ஆனால் மெதுவாக வளர்ந்தாலும் மூங்கிலின் வளர்ச்சி என்பது பெரியது. உனக்கு வெற்றி கிடைக்க நேரமாகின்றது என்று வருந்தாதே. என் பிள்ளை நீ வளர்ந்து உயரமாக நிற்கப் போகின்றாய், மூங்கில் மரம் போல. அதனால் பயப்படாதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ வாழ்க்கையில் வெற்றியடையப் போகின்றாய். உன்னுள் எழும் கோணலான சிந்தனைகளை நான் மாற்றுவேன் குழந்தையே. அது உன் மனதை ரணப்படுத்திக் கொண்டிருப்பதை எப்படி நான் உணராமல் இருக்க முடியும்? நிச்சயம் நீ வாழ்வில் நிம்மதி அடைவா. நீ ஜெயமாக, நன்றாக, மன நிம்மதியுடன், சந்தோஷமாக, உன்னை சேர்ந்தவர்களுடன் வசந்தமாக வாழப் போகின்றா. கலங்காதே. உனது அனைத்து கஷ்டங்களும் கூடிய விரைவில் மாறும். அதற்கான தீர்வு வெகு தூரத்தில் இல்லை குழந்தையே. ஏதேனும் ஒரு வடிவில் அதற்கான பதிலை நீ உணர்வா. சந்தோஷமாக இரு. அனைத்தும் ஜெயமாக முடியும். வாழ்க்கையில் மாற்றம் காண வேண்டுமானால் உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். உனக்கான கதவுகள் அனைத்தையும் நான் திறப்பேன். என் மீது உனக்குள்ள நம்பிக்கை என்றும் வீண் போகாது குழந்தையே. இழந்தது எதுவாயினும் அதை விட சிறந்தது உனக்கு கிடைக்கச் செய்வேன். உனது கண்ணீர் ஆனந்த கண்ணீராக மாறும். நான் மாற்றியமைப்பேன். விதி என்று நீ எதையும் விட்டு விடாதே. தொடர்ந்து போராடு. உனக்கு துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன். கலங்காதே.
வாழ்க்கையே போராட்டம் என வாழும் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நான் உருவாக்கித் தருவேன். நீ நினைக்கும் போதெல்லாம் உனக்கு துணையாக உன் அருகில் நான் வருவேன். பயம் வேண்டாம் தங்கமே. ஒரே நொடியில் அனைத்தையும் மாற்றிக் காட்டுவேன். இந்த பக்கிரி என்றும் உன் பக்கமே என்பதை மறந்து போகாதே. என் செல்லமே, நீ என்றும் என் அருளும் ஆசியும் பெற்ற அன்பு குழந்தை. நானே கதியென்று வாழ்கின்றா. பின் ஏன் இந்த அழுகை, மனக்குழப்பம்? உனக்கு வாழ்வில் சில ஏமாற்றங்களை தருகின்றேன் என்றால் அதில் உனக்கு நன்மை உள்ளது என்பதை முதலில் நன்கு உணர்ந்து கொள். அமைதி கொள். நிலையான நிம்மதியை பெறப்போகின்றாய். என் பார்வை உன்னை பரவசமாக்கும், உன் சாபத்தை போக்கும், உன் வாழ்க்கையையே மாற்றும். உனக்கு விமோச்சனம் கிடைக்கப் போகின்றது. வாழ்க்கையில் மனசாட்சிப்படி நடந்தாலும் மன கஷ்டமே மிஞ்சுகின்றதென கவலை கொள்ளாதே. கடவுளே உதவாமல் உன்னை நிராகரித்தாலும் நீ செய்த நன்மைகள், உன் நல் எண்ணங்கள் உனக்கு நிச்சயமாக பலன் தரும். எதற்குமே கலங்கக்கூடாது. உன் saiappa உனக்காகத்தான் இருக்கின்றேன். உன்னை நிச்சயம் நான் முன்னேற வைத்து வாழ்க்கையில் வெற்றி பெற வைப்பேன். என்னை நம்பு. பொறுமையாக இரு. எல்லாவற்றையும் கடக்க நான் உனக்கு உதவுகின்றேன். உன் மனதை மட்டும் என்னிடம் நிறுத்தி அமைதியாக இரு. பிறகு உனக்கு நடப்பவையெல்லாம் நல்லதாகவே நடக்கும். அன்பு குழந்தையே, உன் குழம்பிய மனதிற்கு அமைதி கிடைக்கும். உன்னால் எனக்கு பூஜைகளை செய்ய முடியவில்லையே என யோசிக்காதே. என்னை மனதார நினைத்து கொண்டு saiappa என ஒருமுறை அழை. உன்னை பாதுகாக்க நான் ஓடோடி வருவேன். உன் விருப்பங்கள் நிறைவேறும் நாள் வந்துவிட்டது குழந்தையே. மனமுடையாதே. உன்னை அற்பமாக எண்ணியவர்கள் மத்தியில் உன் saiappa உன்னை அற்புதமாக வாழ வைப்பேன். நான் உன்னோடு தானே இருக்கின்றேன். நடந்தவற்றை நான் பார்த்துக் கொள்கின்றேன். விரதம் என்ற பெயரில் பட்டினியை விட்டுவிடு. நீ அனுபவித்து வரும் துயரங்களில் இருந்தும் கடினமான சூழ்நிலைகளில் இருந்தும் விடுபட துடித்துக் கொண்டிருக்கின்றாய். மாற்றங்கள் நடக்கப் போகின்றது தங்கமே. கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். தொட முடியாத தூரத்தில் உன் கனவு இருந்தாலும் தொட்டுவிடலாம் என்ற நம்பிக்கையில் நீ இரு. உனக்கு பொருந்தாத எந்த ஒரு எண்ணத்தையும் உன் மனதிற்குள் நான் விதைப்பதே இல்லை. ஆசை வை, அதற்கான உழைப்பையும் கொடு. நீ கேட்டது அனைத்தும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். வாழ்க்கை நிலையில்லாதது. இன்று நீ இருக்கும் நிலையைக் கண்டு கலங்காதே. உன்னை பார்த்து இவனைப் போல் வாழ வேண்டும் என்று உன்னை உதாரணமாக கொண்டு மற்றவர்கள் வாழ நினைக்கும் அளவிற்கு உன் வாழ்வின் தரத்தை நான் உயர்த்துவேன். எது வந்தாலும் துணிந்து நில். எல்லா வகையிலும் உதவ அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டிய கிருஷ்ணனைப் போல உனக்காக நான் வருவேன் தங்கமே. நீ மனமுடைந்து போகும் அளவிற்கு உன்னை சோதனைகள் சூழ்ந்துள்ளது. நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினை. என்மேல் நம்பிக்கை இருக்கின்றதல்லவா? உனக்கான நல்வழியை உன் கண்களுக்கு புலப்படும்படி நான் உனக்கு காட்டுவேன்.
நான் உன் குடும்பத்தின் ஒரு பகுதியாக இருக்கின்றேன். இது தவிர வேறு என்ன வேண்டும் உனக்கு? நீ பட்ட கஷ்டத்திற்கான பலன் இன்னும் சிறிது காலத்தில் உனக்கு கிடைத்துவிடும். பொறாமை, கோபம், பேராசை இல்லாத வாழ்க்கை பாதையில் பயணித்துப் பார். நீ வாழும் வாழ்க்கைக்கு அழகான அர்த்தம் புரியும். என் விருப்பம் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகப்பட வேண்டும் என்பது. அதற்கு உன்னை தயார்படுத்தும் வேலையில் இப்போது ஈடுபட்டு கொண்டிருக்கின்றேன். என்னை நோக்கி முதலில் ஓரடியை நீ எடுத்து வை. அடுத்து மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். சம்மட்டியின் கடைசி அடியில் கல் உடைகின்றது என்பதால் முதல் அடிகள் வீணானவை அல்ல. வெற்றி என்பது தொடர் முயற்சியின் விளைவுகளே. நல்லவர்கள் யார், உன்னை ஏமாற்றுபவர்கள் யார் என்பதை கூடிய விரைவில் நீ உணர்வாய். அதற்காக வருந்தாதே. இதுவும் ஒரு பாடம்தான். உனக்கு தீங்கு நினைப்பவர்களுக்கு நிச்சயம் பாடம் கற்பிப்பேன். தைரியமாக இரு. உனக்கு உதவுவதற்கு எந்த ரூபத்திலும் நான் வருவேன். கண்ணீரை துடைத்துவிட்டு நம்பிக்கையோடு இரு. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. உன் குழம்பிய மனதிற்கு அமைதி கிடைக்கும். உன்னால் என் பூஜைகளை செய்ய முடியவில்லை என்றால் என்ன? என்னை மனதார நினைத்துக்கொள். உன் லட்சியம் நிச்சயம் நிறைவேறும். நீ கவலை கொள்ளும் பிரச்சனைகளுக்கு விரைவில் நல்ல முடிவை நான் தரப்போகின்றேன். உன்னோடு என்றும் நான் துணை இருப்பேன். பேராசையும் கடவுளும் எதிர் எதிர் துருவங்கள். எங்கே பேராசை நிலவுகின்றதோ அங்கே கடவுள் இருப்பதில்லை குழந்தையே. நீ சாகியின் குழந்தை. உன்னை அசைத்து பார்க்கின்றவர்கள் இந்த சாகியை அசைத்து பார்ப்பார் என்ற நம்பிக்கையுடன் இரு. நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வருவாய். என்னுடைய ஆசீர்வாதங்கள் உன்னுடன் எப்போதும் இருக்கும். எனதருமை குழந்தையே, நான் கொடுக்கும் சோதனைகள் நீ விருப்பப்பட்டதை நீ அடைவதற்காகவும் உனது மனம் பக்குவமடைவதற்காகவும் தான். உண்மை இல்லாத இடத்தில் உரிமை கேட்பது தவறு. உரிமை இல்லாத இடத்தில் பாசம் வைப்பது தவறு. பாசம் இல்லாத இடத்தில் பழகுவதும் தவறு. இதை புரிந்தால் வாழ்வில் ஏமாற்றமே கிடையாது குழந்தையே. உனக்கு இனி நல்லது நடக்கும். நீயும் திரும்ப திரும்ப நல்லது நடக்கும் என சொல்லும் போது அதுவே நடக்கும். நிம்மதியாக இரு. உதவ வரவில்லை என்று புலம்பாதே. நீ அழைக்கும் போதெல்லாம் நான் வந்து கொண்டு தான் இருக்கின்றேன். எப்படி வந்தேன் என்று உன்னால் அடையாளம் காண முடியாமல் தவிக்கின்றாய். இன்று என்னை தரிசிக்கவா. உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றும் காலம் வந்துவிட்டது. உனக்கு உயிரான உறவிடம் உன்னை சேர்க்கும் நேரமும் வந்துவிட்டது. இனிமேல் உன்னை கலங்க விடமாட்டேன். என்னிடம் நீ எதிர்பார்த்த காரியங்கள் நிறைவேறும். கவலைகளை மறந்து என் மடியில் ஓய்விடு குழந்தையே. உன்னை ஆனந்தமாக வைத்துக் கொள்ளவே முயன்று கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்வில் உனக்கு என்ன சோதனை தடங்கல்கள் வந்தாலும் உனக்கான வெற்றியையும் உன் முன்னேற்றத்தையும் யாராலும் தடுக்க முடியாது குழந்தையே. வாழ்வில் பணத்தை யாருக்காக வேண்டுமானாலும் செலவழி. ஆனால் நேரத்தை தகுதியானவர்களுக்கு மட்டும் செலவழி. ஏனென்றால் தேவைப்படாதவர்களுக்கு நீ செலுத்துகின்ற நேரமும் காட்டுகின்ற அக்கறையும் கடலில் பெய்யும் மழை போல் உதாசீனப்படுத்தப்படும்.
சாயப்பாவை கைவிட்டு விட்டார். காப்பாற்ற இனி யார் இருக்கின்றார்கள் என்று கலங்க வேண்டாம். எந்த நிலையிலும் என் குழந்தைகளுக்கு மோசமான நிலைமையை ஏற்பட நான் அனுமதிக்க மாட்டேன். விரைவில் காப்பாற்றுவேன். நம்பிக்கையோடு இரு. நல்ல செய்தி உனது செவிகளில் வந்து சேரும் நேரம் இது. முழு கவனத்தையும் என் மீது திருப்பு. எப்போது செய்யும் பணியில் இருந்து விடுபட நினைக்காதே. உன்னை நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வாழ்க்கையில் உயர்த்தப் போகின்றேன். சோதனையான கஷ்டத்தை எவ்வளவு தாங்குகின்றாயோ அந்த அளவிற்கு உயர்வு உனக்காக காத்திருக்கின்றது. எல்லா இன்னல்களுக்கும் ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவு உனக்கு சுபமாக மாற வேண்டும் என்றால் என்றைக்கு இந்த நிலைமையை சற்று சகித்துக்கொள். சீக்கிரமே உனக்கு நல்ல வழி பிறக்கும். அதுவரை பொறுமையோடு காத்திரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நல்லது நடக்கும். இந்த சாயிருக்க பயம் ஏன்? இனி உன் வாழ்க்கையில் நிதானமாக நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உன்னை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்லும். உன் முயற்சிக்கான பலன் நிச்சயம் உனக்கு கிடைக்கும் தங்கமே. உன் வாழ்வில் இருள் நீங்கி வெளிச்சம் தோன்றும் நாள் இதோ இன்று முதல் மலர்ந்து விட்டது. காலம் மாறும், காட்சிகளும் மாறும், வாழ்வும் மாறும். உன் கவலை, கஷ்டம், வேதனை, சித்திரவதை, துன்பம் என எல்லாம் இன்னும் சில நாட்களில் தீர்ந்து மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கப் போகின்றாய். அதை நானும் கண்டுகளிக்கப் போகின்றேன். சோதனைகளையும் வேதனைகளையும் தருவது என் வேலை அல்ல. அதிலிருந்து உன்னை காத்தலே எனது வேலை. உன் அமைதியற்ற மனதில் இருந்து விடுபட தியானம் செய். என் மீது உனது நம்பிக்கையை அசைக்காமல் வைத்திரு. உன் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நீ உண்மையாக இருக்கின்றவரை பொய்யானவர்கள் உன்னை நெருங்கவே பயப்படுவார்கள் குழந்தையே. பல போராட்டங்களுக்கு பிறகு நீ ஒரு புதிய தொழில் அல்லது வேலையை தொடங்குகின்றாய். நீ எப்படி எல்லாவற்றையும் முயற்சித்தாய் என்பது எனக்கு தெரியும். வரும் நாட்களில் உன் வெற்றிகரமான வழிகளை காண்பிப்பேன். உன் வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயல்களில் மட்டும் ஈடுபடு. மிக விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி காத்து கொண்டிருக்கின்றது. நித்தம் என் ஆசி உனக்கு உண்டு. எப்போதும் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. மனதில் உள்ள குழப்பங்களை எண்ணி கவலை வேண்டாம். எல்லாம் சரியாகிவிடும். இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாகும். என் மீது நம்பிக்கையுடன் இருப்பவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நான் உறுதியளிக்கின்றேன். கலங்காதே. உண்மையில் உன் அன்பு யாருக்கு புரிகின்றதோ அவர்கள் உன்னை விட்டு ஒரு நாளும் பிரிவதில்லை. என்னைப் போல நீ என்றும் தேடி சென்று உன் அன்பை நிரூபிக்க முயற்சி செய்யாதே. அது உனக்கு அவமானத்தை மட்டுமே தேடித்தரும் குழந்தையே. நீ என்றும் மன நிறைவுடனும் அனைத்து வளங்களும் பெற்று வாழ்வாய். நம்பிக்கை, பொறுமையுடன் உன் கடமைகளை செய்.
என்மேல் நீ வைக்கும் நம்பிக்கை என்றும் வீண் போகாது தங்கமே. உன் வாழ்க்கை என் கையில். உன்னை நல்வழிப்படுத்தி உனக்கான நல்ல எதிர்காலத்தை நான் உருவாக்குவேன். எந்த நல்ல காரியங்கள் தொடங்கும் முன்பும் மனதில் என்னை வைத்து நம்பிக்கையுடன் தொடங்கு. நானே முன்னின்று அதனை வெற்றி பெற செய்வேன். எண்ணத்திலும் செயலிலும் என்னை வைத்து தொடங்கும் எல்லா காரியங்களிலும் உனக்கு நிச்சயம் வெற்றியே. அனைத்தையும் நான் அறிவேன். அமைதியாயிரு. அவர்களின் முன்வினை பயனை அவர்களுக்கு பாடம் கற்பிக்கும். கலங்காதே. கொடுத்தது பெரிது என்றாலும் மறந்திடு, பெற்றது சிறிது என்றாலும் மறவாதிரு. கவலை ஏன்? இதோ உன் வீட்டிற்கு நானே வந்துவிட்டேன் தங்கமே. பேசும்போது பயப்படாதே, பயப்படும் போது பேசாதே. நாடி வந்தால் தேடி வருவேன். ஒரு நொடி நினைத்தால் ஒவ்வொரு ஜென்மமும் உடனிருப்பேன். பாவத்திற்கான பலனை நீ எதிர்கொள்ளத்தான் வேண்டும். செய்யும் போது கண்ணை மறைக்கும், அதன் விளைவை அனுபவிக்கும் போது தான் புரியும். சிந்தித்து செயல்படு. துன்பம் வரும், அதை நான் மறுக்கவில்லை. ஆனால் கை தூக்கிவிட நான் வருவேன் என்பதை நீ ஒருபோதும் மறந்து போகாதே. நீ புலம்பியது போதும் குழந்தையே. உன் புலம்பல் முடிவுக்கு வந்தது. நிம்மதியால் உன் மனதை நிரப்பப் போகின்றேன். உன் பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைத்ததை நீ பார்க்கப் போகின்றாய். Sai என்ற என் பெயரை உச்சரி. பயம் வேண்டாம், நல்லதே நடக்கும். இதயம் சொல்வதை செய். வெற்றியோ தோல்வியோ அதை தாங்கும் சக்தி அதற்கு மட்டும்தான் உண்டு. மனதிற்குள் என்ன நினைக்கின்றோமோ அது தான் செயலில் வெளிப்படும். நல்ல எண்ணங்கள் நிச்சயம் நம்மை நல்வழிப்படுத்தும். ஆகவே நல்லதை நினை, நல்லதை செய், நல்லதே நடக்கும். நாம் சரியாக இருந்தால் கோபப்படுவதற்கு அவசியமில்லை. நாம் தவறாக இருந்தால் கோபப்படுவதில் அர்த்தமே இல்லை. இதயபூர்வமான காரியங்களை செய்பவனுக்கு இறைவன் நிச்சயம் உதவி புரிவான். உன்னால் முடிந்தவரை நற்செயல்களை செய், மற்றதை இறைவன் பார்த்துக் கொள்வான். வந்த பாதையை மறக்காமல் இரு. போகும் பாதை தெளிவாக இருக்கும். என் வைரமே, உனக்கென்று எதையும் வேண்டாதே. உனக்கு என்ன தேவை என்று உன்னை விட உன் saiappa நான் நன்கு அறிவேன். எப்பொழுது தேவை என்றும் நான் அறிவேன் தங்கமே. கலங்காதே. என்னை வணங்கி நீ வெளியே கிளம்பி பார். நீ வெளியே பார்க்கும் திசையெல்லாம் உன் saiappa நான் உனக்கு காட்சி தருவேன். இது சத்தியமான உண்மை. உன் வாழ்க்கை அற்புதங்கள் நிறைந்ததாக விரைவில் மாறும் என்று நான் உறுதியளிக்கின்றேன். நிம்மதியாக இரு குழந்தையே. நினைத்தவுடன் எந்த காரியமும் நடந்து விடுவதில்லை. அதற்கான நேர காலம் வரும்போது தான் நடக்கும். உன் பிரார்த்தனைகளை என்னிடம் வைத்துவிட்டாய் அல்லவா? உனக்கான நல்ல நேரத்தை விரைவில் நான் அளிப்பேன். அதுவரை சற்றே பொறுமையாயிரு. உன் saiappa என்னை நினைத்திரு. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.